ஹலோ மேடம், என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு?
அரிசி எடுக்கிறேன்.
அரிசி எதுக்கு எடுக்கிறீங்க?
உல வைக்கலாம் எடுத்துருப்பாங்க.
யாருக்கு வேலை வைக்க?
உங்களுக்கு தான், வேற யாருக்கு?
அட கொடுமையே. இருந்துட்டு போகுது. இன்னைக்கு ஏதோ டிஃப்ரெண்டா டிஷ்ஷஸ் செய்யறேன்னு சொன்னீங்களே, என்ன டிஷ்?
இது எல்லாரும் செஞ்சதுதான்.
ம்
இப்ப வந்து ஒன்றரை கப் ஒன்றரை உலக்கு வந்து அரிசி வந்து இப்ப ஊற வச்சாச்சு.
ம்
எதுக்குன்னா காளான் பிரியாணிக்கு.
காளான் பிரியாணியா?
ஆமா, வாங்கி இப்ப தண்ணியில ஊற வச்சிட்டோம். ஏன்னா இதுல கருப்பு கருப்பா இருக்கும் இல்லையா,
இதை கொதிக்க வைக்க வேண்டியது இல்லையா?
கொதிக்க வைக்கணும். ஏன்னா இது டக்குன்னு வெந்துடும். அதனால நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாலே போதும். நல்லா ஊறட்டும்.
சரி, காளான் சொன்னீங்களே, இது என்ன காளான்? பட்டன் காளானா, கொடை காளானா? காளான்ல எத்தனை வகை இருக்கு அப்படிங்கிறது ஏதாவது தெரியுமா? என்ன
அதெல்லாம் எனக்கு தெரியாது. முடிஞ்சா சாப்பிடு, இல்ல சாப்பிடாட்டி கிளம்பி போயிட்டே இரு.
என்னம்மா ஃபிஷ்ன்னு சொன்னா ஏகப்பட்ட ஃபிஷ் சொல்றாங்களா, அது மாதிரி இது என்ன காளான் அப்படின்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. சொல்லு, தெரிஞ்சிச்சுன்னா பரவாயில்ல.
இருங்க வரேன். இப்ப சொல்லி என்ன போற? சொன்னாலும் முடியாதுன்னா தெரிய மாட்டிய. வாழப்பறியா?
இது என்னது?
தக்காளி லம்சா.
பிளம்ஸ் மாதிரி இருக்கு,
ஏன் தக்காளி முன்ன பின்ன பார்த்தது இல்லையா?
சாப்பிட்டது இல்லையே.
தக்காளி வந்து இப்ப அரைச்சு எடுத்துக்க போறோம்.
தக்காளி அரைச்சான்
ஆமா, ஏன்னா ஒரு சில ஜென்மங்கள் தக்காளி தோலை அப்படியே சாப்பாடோட எடுத்து எடுத்து போட்டுருவாங்க. அந்த இதெல்லாம் வேணாங்கிறதுக்காண்டி அரைச்சு ஊத்துறது இல்ல.
யார், உங்க பசங்க தானே?
இப்ப வந்து நம்ம தக்காளி அரைச்சு எடுத்துக்கிட்டோம்.
தக்காளி அரைச்சு
தக்காளி அரைச்சு எடுத்து அடுத்து என்னன்னா
தக்காளி எடுத்தாச்சு. அரிசி எவ்வளவு நேரம் ஊறணும்?
அது பாட்டுக்கு நம்ம சமைக்கிற வரைக்கும் ஊறட்டும்.
அடுத்து சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா? இதுல சின்ன வெங்காயம் போட்டா டேஸ்டா இருக்குமா, பெரிய வெங்காயம் போட்டா டேஸ்டா இருக்குமா?
எந்த வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும்.
ம் ம்
இருந்தாலும் அதெல்லாம் உரிக்க நேரம் இல்லை.
ம் ம்
அதனால பெரிய அரைச்சுதான் ஊத்த போறோம். அதனால பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம்
இல்ல, சின்ன வெங்காயத்துக்கும் பெரிய வெங்காயத்துக்குமே டேஸ்ட் வேற வேற டிஃப்ரெண்டா இருக்கும்.
வேற வேற தாங்க வரும்.
ம்
இருந்தாலும் மேக்சிமம் பிரியாணிக்கு பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் பாதி போட்டா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம்
அது வந்து நீங்க நிறைய பேத்துக்கு செய்றீங்க, பொறுமை இருக்கு அப்படின்னா நீங்க இப்படி செய்யலாம். இப்போ வந்து நீங்க அவசரமா செய்யணும், உங்க பிள்ளைங்களுக்கு சீக்கிரம் கட்டி கொடுக்கணும், உங்க பிரியாணி கேட்கறாங்க அப்படின்னா முதல்ல நீங்க இந்த மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆஹ் கட் பண்ணி அரைச்சி நீங்க ஊற்றி செஞ்சு போயிடலாம்.
ஓ, இப்ப நம்ம செய்யறது அவசர பிரியாணியா?
அவசர பிரியாணி,
அதிரடி பொறுமை பிரியாணிலாம் இல்லையா?
பொறுமை பிரியாணி நினைச்சு நினைச்சு பொறுமையா சாப்பிட்ற அளவுக்குலாம் இல்லை.
ம்
இப்ப வெங்காயத்தை என்ன பண்ண போறோம்னா அரைச்சுதான் எடுத்துக்க போறோம்.
வெங்காயத்தெல்லாம் பொறுக்கி வச்சிருவாங்கன்னு அரைச்சிடுறேன்.
வெங்காயத்தை பொறுக்கி வைக்கிறதுக்காண்டி இல்ல, அரைச்சு ஊத்துனா சீக்கிரம் வதங்கிடும்ல.
ம் சரி, பொதுவா அந்த வெங்காயம் உரிச்சாலே அழுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
உன் கண்ணுல இருந்து பொட்டு தண்ணி கூட வரலையே, மூணு நாலு வெங்காயத்தை உரிச்சுட்டேன்.
நான் எங்க உரிச்சேன்? தோல் தானே உரிச்சேன். எல்லா வெங்காயத்துல எல்லாம் கண்ணெரியாது.
ஆ,
ஒரு சில வெங்காயத்துல அந்த ஆசிட் வந்து அதிகமா இருக்கிறதுலதான் கண்டறியும்.
அப்ப நம்ம வாங்கினதுல ஆசிட் இல்லையா?
இது வாங்கி பல வாரம் வச்சதுனால எப்படியும் தீர்ந்து போயிருக்கும். அதனால
ம், அதனாலயா? சரி, இந்த வெங்காயத்தை தண்ணியில போட்டு கழுவிட்டு அரிஞ்சா கண்ணெரியாதுன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் உண்மையா பொய்யா?
அது உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது. நான் இன்னைக்குதான் வெங்காயத்தை கழுவ மாட்டேன்.
ஆனா நான் எதை செஞ்சாலும் கழுவிட்டு தான் சாப்பிடுவேன்.
எதா இருந்தாலும் சரி, நான் எதையுமே கழுவ மாட்டேன். அவ்வளவுதான் உரிச்சேன்.
இதான் எதையுமே கழுவ மாட்டேன்னு தெரியுமே. அது வெங்காயம் அழுக்கா இருந்தாலும் கூட கழுவாம அப்படியே போட்டுறேன். ஏன் கழுவ மாட்டேங்கிற? அதுல சோம்பேறித்தனமா?
அது என்னவோ என் பழக்கம் அப்படி இருக்கு, என்னன்னு தெரியல. அறப்படவே இல்லை, அப்படியே இருக்கு.
ஆமா, அறப்படல. இதுல இருந்து என்ன தெரியுது? உனக்கு மிக்சி ஓட்ட தெரியலன்னு தெரியுது. பேசாம இந்த இதெல்லாம் அப்படியே அரைச்சு இதா வச்சா கையில அம்மியில அரைச்சு.
அம்மிதான் அம்மிக்கு எங்க போவ? அது நம்ம வீடா இருந்தா நம்ம எல்லாமே வாங்கி இது பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம் ம்
அம்மி ஆட்டுக்கல்லு
இல்ல, இப்ப எல்லாமே மிக்சியில போட்டு தானே அரைக்கிறீங்க, கையில அரைச்சா
இல்லைங்க, கையில நாங்கெல்லாம் அரைப்போம்.
எப்ப? ஆதி காலத்துலயா?
ஆதி காலத்துல எல்லாம் இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் மசாலா எல்லாம் கையில தான் அரைப்பேன்.
அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் கஷ்டம் நிறைய தாங்க தாங்குறாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க அம்மி அந்த அளவுக்கு போடுறதுக்கு ஆட்டமா இல்ல.
வெங்காயத்தை அரிஞ்சாதான் கண்ணெறியும்பாங்க, வெங்காயத்தை அரைச்சி கண்ணெறியுதா அப்படியே எரியல. இருந்தாலும் கண்ணு கலங்கிருக்கு. ஏதோ ஏதோ சம்பவம் நடந்திருக்கு.
சும்மா.
எங்க வெங்காயத்தை கழுவி வச்சுட்டு வருவோம். ஒன்னா போட்டா ரெண்டையும் ஒன்னா ஒன்னா அரைச்சு ஒன்னா அரைச்சிருவியா? இல்ல எல்லாத்தையும் அரைச்சிட்டா அது ஒரு டேஸ்ட், அப்படியே போட்டா அது வேற டேஸ்டா தானே இருக்கும்.
உம் பிரியாணி கலர் நிறைய பேத்துக்கு வரலம்பாங்க.
ம்
அவங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது கடையில பிரியாணி தூள் வாங்காம இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது கொத்தமல்லி புதினா ரெண்டும் ஒண்ணா சேர்த்துக்கோங்க.
அதாவது மசாலா எதுவும் சேர்க்காம எல்லா மசாலாவும் நம்மளாவே.
மசாலா நம்மளாவே இது பண்றதுதான், கடையில மசாலா வாங்காம. அப்புறம் தேவையான அளவுக்கு மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் நிறைய வேணும், நிறைய பேத்துக்கு செய்யறீங்கன்னா பாத்துக்கோங்க. பட்டை
பட்டை எதுக்கு சேர்க்கிறாங்க?
பட்டை எல்லாமே மசாலா ஐட்டம்ஸ் தான், இதெல்லாம் செரிமானம் வேற ஒன்றும் இல்லை. பட்டை,
பட்டை போட்டாச்சு. அடுத்து
கிராம்பு,
கிராம்பு. ஓகே. அடுத்தது என்ன செய்யறோம்?
ஒரு ரெண்டு ஏலக்காய்,
ரெண்டு ஏலக்காய். இது நம்ம எத்தனை பேத்துக்கு செய்யறோம்? மூணு பேத்துக்கா?
மூணு பேத்துக்கு.
மூணு பேத்துக்குனால ரெண்டு.
ம் அதெல்லாம் குவான்டிட்டிலாம் கூடும்.
நிறைய பேத்துக்கு செய்யும்போது இந்த குவான்டிட்டி அதிகப்படுத்திக்கணும் அதிகப்படுத்திக்கணும்.
ம் கசகசா
கசகசா கசகசாவும் தேவையான அளவு சேர்த்துக்கணும்.
இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இதெல்லாம் போதும். இந்த மாதிரி தூங்குவாங்க நல்லா.
மயக்கம் வந்துடும். மசாலா ஐட்டம் எப்போதுமே நிறைய சேர்க்கக்கூடாது. இது என்ன
பிரியாணி இலை, பிரியாணி இலை
பிரியாணி இல்லை, அந்த காம்பெல்லாம் உடைக்க வேண்டியது இல்லையா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
அப்படியே போட்டு அரைச்ச வேண்டியதான்.
ம்
இந்த பிரியாணி எல்லாம் டேஸ்ட் அந்த இது கொடுக்குமா?
ஆமா, சோம்பு
சோம்பு கொஞ்சமா. ஓகே.
அரைச்சி எடுத்துக்கணும்.
ஜீரகம் மிளகெல்லாம் போட வேண்டாமா?
அது வேணாம்,
அதெல்லாம் போட்டா நல்லதுதான், நல்லது இல்லையா?
நல்லதுதான். இந்த இதுல வந்து அது தெரியாது. ஜீரக மிளகு எப்போதுமே இதோட சேர்த்து சாப்பிடாம தனியா ஏதாவது சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது இந்த முட்டை ஆம்லேட் போடும்போது அதுல போட்டா
ஆமா, அதுல போட்டா செரிமான சக்தி வரும்.
அதுல போட்டா மிளகுக்கும் ஜீரகத்துக்கும் இதுவும் வந்து நைஸா அரைச்சி எடுத்துக்கணும்.
நல்லா பேஸ்ட் மாதிரி
வா, வாசனை செம்மையா இருக்கு.
இதுல கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். நல்லா கிரீன் கலர்ல இருந்துச்சு பாருங்க. கிரீன் கலர்ல இருக்கிறதுனால பிரியாணி கிரீன் கலர்ல இருக்குமான்னு கேட்காதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க போறோம்.
இஞ்சி பூண்டையும் கட் பண்ணிட்டோம்.
இஞ்சி பூண்டு கட் பண்ணிட்டோம். எப்போதுமே நீங்க எந்த ஒரு டிஷ் செய்யறதா இருந்தாலும் சரி, இஞ்சி பூண்டு இது மாதிரி அரைச்சு போடுங்க. கடையில அது வந்து போடலாம், டேஸ்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்காது.
இது கடையில ரெடிமேடா இருக்குமா அது? ஏன் அப்படி?
ஏன்னா அதுல கொஞ்சம் வினிகர் ஆட் பண்ணிருப்பாங்க, கெட்டு போகாம இருக்க ஒரு சில எசன்ஸ் வந்து சேர்த்திருப்பாங்க. இந்த டேஸ்ட் அந்த ராஸ்மெல் வந்து அதுல உட்காரும். திப்பி திப்பியா இருக்கு, அதனால கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா ஊத்திக்கிறேன்.
இப்போ சட்டியை வச்சாச்சா?
ம்,
குக்கரா? இது எத்தனை லிட்டரு?
இது அஞ்சு லிட்டர் குக்கர்.
அஞ்சு லிட்டரு. எத்தனை பேர் சாப்பிடலாம்?
ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிடுவோம்.
ஊத்துற என்ன இல்லை, நெய் ஊற்றிக்கலாம் அதில் வேணும்னா.
எண்ணெய் ம் பாதி எண்ணெய் பாதி நெய்.
நெய் ஊற்றுவீங்க?
நெய் ஊற்றுவேன். நெய்யை மட்டும் நிறைய ஊற்றாதீங்க, பாதி எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் அதிகம்.
ம் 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 இதில் ஒரு எத்தனை ஸ்பூன் ஊற்றணும் நெய்? என்ன
சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன்.
மூணு பேருக்கு தான் செய்கிறோம்.
ம்
ஒன்றரை காப்படி அரிசிக்கா?
ம் ஒன்றரை காப்படி இல்லை, ரெண்டரை உலக்கு.
ஒன்றரை உலக்கா?
ஒன்றரை உலக்கு,
சின்ன உலக்கு.
சின்ன உலக்கு, நூறு உலக்கு, கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம்.
இது நெய்யா?
ம்
இந்த நெய் வந்து வீட்லயே நீ தான் ரெடி பண்ணது?
நான்லாம் ரெடி பண்ண.
வீட்லயே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண நெய்.
ம்
காட்டு நெய்யை, அள்ளி காட்டு, அள்ளி.
இவ்வளோதான் இருக்கு.
ஆ,
நெய். ம் அவ்வளோதான், நெய் போதும்.
நெய்
கடைசியா நம்ம இறக்கும்போது இந்த ஸ்பூன் இறக்கிக்கிறோம்.
முன்னாடியும் ஊற்றிக்கணும், பின்னாடியும் ஊற்றிக்கணும்.
தாளிக்க போறது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஆஹ் கசகசா, அன்னாசிப்பூ, அவ்வளவுதான் பிரியாணியில எல்லாம் எல்லாமே தாளிக்க நம்ம போட போறோம்.
கசகசா இது எல்லாத்தையும் எடுத்து ஒன்னாவே கொட்டி எடுக்கல.
ஏன்னா இது என்ன காஞ்சிருச்சு.
ம் ம் இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு.
ம் போட்டாச்சுன்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு அதெல்லாம் இல்லை, நல்லா தாளிச்சு போடுறது ஓகேங்களா.
ம் இதுல பொன்னிறமா வரும் அப்படிலாம் எதுவும் இல்லையா?
அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா வெங்காயம் போட போறோம். கொஞ்சம் தண்ணி.
வெங்காயம் போட்டாலும் இவ்வளோ புகை வருது. ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை தான் வதக்கணுமா?
ஆமா, வெங்காயம்
தக்காளி வதக்கக்கூடாது.
போட்டுக்கலாம்.
இதுல கொஞ்சம் வேணும்னா
ஆமா, இப்போ நல்லா வந்துட்டு நான் கொஞ்சமா இது பண்ணிப்போம். எல்லாத்தையும் அரைச்சு போட்டுக்கிட்டேன்.
இது வந்து
அவசர சமையல்.
அவசர பிரியாணி, சுட சுட டக்குன்னு செஞ்சிடலாம்.
ஆமா. ம்
சரி, கசகசா ஏற்கனவே அரைச்சிருந்தா இதுலயும் திரும்ப சேர்த்து மசாலா இது பண்ணாதான் நல்லா இருக்கும்.
போடணும். ம் நல்லா இருக்கும்.
இப்ப சாப்பாடுல அந்த பட்டையெல்லாம் அரைக்க வேண்டியது இல்லையா?
அதெல்லாம் அரைச்சு போட்டது இல்லாம இப்ப இதுலயும் கொஞ்சம் கொஞ்சம் போடணும் தாளிப்புக்கு. இதெல்லாம்
ஓ, அந்த நெய்யோட
இப்ப இந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் நல்லா போயிடணும்.
நெய்யோட வாசம் தூக்கலா இருக்கு.
ம்
இந்த வாசம்லாம் பிடிச்சி சாப்பிட முடியாதுன்னு அதனாலதான் சாப்பிட்றோம் சமைக்கிறவங்க.
சமைக்கிறவங்களால சாப்பிட முடியாது.
நான் கூட என்ன நினைச்சேன்னா, அவங்க சமைச்சதை அவங்களால சாப்பிட முடியாதுன்னு நினைச்சேன்.
ம் இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது. சமைக்கிறவங்க அந்த ஸ்மெல்லுலயே நிக்கிறதுனால அவங்களால சாப்பிட முடியாது.
நான் கூட மற்றவங்க சமைக்கிறத வச்சு சாப்பிட்றதுக்காக சமைச்சிட்டு எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட வருவாங்கன்னு நினைச்சேன்.
உம் அதுக்கு நினைக்கலாம். இப்ப வந்து வெங்காயத்தோட பச்சை வாசம் வந்து நல்லா போயிடணும். அதே மாதிரி நம்மளுக்கு எப்படி அந்த கோல்டன் கலர் வருமோ வெங்காயம் வதங்கும் போது அதே மாதிரி இப்ப பாருங்க நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா வெங்காயம் வதங்கினோடனே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆஹ் நான் இந்த கொஞ்சோண்டு ஏன் வச்சிருக்கேன்னா நம்ம வந்து தயிர் வெங்காயம் போடுவோம்ல, அதுக்கு வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு ஆனியன் ரைத்தா நம்மளோட பட்டை வாசனை போயிடும்.
ம். ரைத்தா. ம்.
இப்ப இஞ்சி பூண்டோட பச்சை பச்சை வாசனை வந்து போயிடுச்சு.
ம்.
அடுத்து நம்ம என்ன பண்ணணும், தக்காளி.
தக்காளி. இந்த தக்காளி தான் அந்த கலரை கொடுக்கறதா பிரியாணிக்கு?
தக்காளி இல்ல சேர்க்க போறோம்.
ஆ. மிளகாயா? மிளகாத்தூள் தான் கலரை கொடுக்கறதா? சிவப்பு கலரு.
இப்ப வந்துட்டு நல்லா இதை கிளறி விட்டுக்கோங்க.
எல்லாம் வெங்காயமும் வெள்ளை கலர்ல தான் இருக்கு. ஆனா பிரியாணி மட்டும் ஒரு ப்ரௌனிஷ் கலர்ல இருக்கு.
வரும் பாருங்க, கலர் வரும் பாருங்க.
அப்ப தக்காளி தான் மேஜர் ரோல்.
தக்காளி இல்ல, தக்காளி சாதத்துக்கு தான் தக்காளி அதிகம் போடணும்.
தக்காளியும் இல்லையா?
பிரியாணிக்கு தக்காளி அதிகம் போட மாட்டாங்க. இப்ப இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம்னா காளானை கட் பண்ணி வச்சுக்கணும்.
ஏற்கனவே கழுவுனதை வந்து ஊற்றிட்டு இது பண்றோம், வடிகட்டக்கூடாது இப்பயும்.
எப்பவுமே எந்த ஒரு இது கழுவி நீங்க யூஸ் பண்ணும்போது வடிகட்டாதீங்க. மேலால காய் கீரையா இருந்தாலும் சரி, காலிஃபிளவரா இருந்தாலும் சரி, காளானா இருந்தாலும் சரி, மேலால அள்ளி போடுங்க. அதுல இதோடைய கலர் கொஞ்சம் தெரியும்.
இல்லை, இதை ஒரு கலர் இருக்கலாம். நல்லா வெந்துருச்சு பழத்துக்கு, நல்லா வதங்கிருச்சு.
வதங்கிடுச்சு. இது நல்லா வதங்கணும்.
இது சேர்த்தா பச்சை கலர் ஆயிடாது.
பாருங்க, பச்சை கலர்ல ஆகாது. வரும்.
ஃபர்ஸ்ட் வெள்ளை கலர் வெங்காயம், பச்சை கலர் தக்காளி, மஞ்சள் கலர் தக்காளி, சரி ஆரஞ்சு கலர் தக்காளி, ஆஹா சிவப்பா ஆரஞ்சா காவியா ஒரு கலரு, பச்சை கலர்ல கீரை.
தேசிய ஒருமைப்படையில இருக்கும் சிவப்பு கலர், ஒரு கலர். இப்ப இதையும் நல்லா கலர் விட்டுக்கோங்க.
காம்பினேஷனா நல்லா இருக்கு. ஆனா பச்சை தான் டாமினேட் பண்ற மாதிரி இருக்கு.
வரும் வரும், கொஞ்ச நேரம் இருங்க, நல்லா கலரி விடுங்க. நல்லா கலர்ல அங்க பாருங்க, தக்காளி எல்லாம் அங்க தனித்தனியா இருக்கா. இப்ப நம்ம இதுல என்னென்ன போட்டிருக்கோம்னா பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சு வெங்காயம் வதக்கணும். வெங்காயத்துக்கு அப்புறம் பூண்டு, பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி, தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அச அரைச்சு வச்சிருந்த புதினா, ஆஹ் கொத்தமல்லி, அந்த பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் போட்டு வச்சிருந்தோம், பச்சை மிளகா, அந்த மசாலாவையும் ஆட் பண்ணியாச்சு. இப்ப இது நல்லா வதங்கணும். இப்ப என்ன கலர்ல இருக்கு, கிரீன் கலர் வந்து உங்களுக்கு தெரியும். அடுத்து நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் போடும்போது இந்த கலர் வந்து போயிடும். இந்த கலர் போய் மெரூன் கலர் வந்துடும். இது நல்லா இப்ப வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம காளான் வந்து கட் பண்ணி வச்சிடலாம்.
அதுக்குள்ள வந்துட்டு ஒரு சைடு காளான்.
ஏன்னா இந்த மசாலாவோட நம்ம காளானை வதக்கும் போது காளான்ல நல்லா அந்த எசன்ஸ் வந்து ஈட்டி இருக்கும்.
காளான் வந்து நாலா கட் பண்ணா போதும்.
நல்லா கட் பண்ணிக்கோங்க. நல்லா கட் பண்ணா போதும். ரொம்ப குட்டி குட்டியா கட் பண்ணாதீங்க.
பாதி பாதியா கூட போடுவாங்க.
ம்.
ஆனா பாதி பாதியா பார்த்தா ரொம்ப பெருசா தெரியும் அப்படிங்கிறதுனால நாலா கட் பண்ணிக்கோங்க.
அந்த தண்டு தண்டை அப்படியே போட்டுக்கலாம்.
சண்டைதான் சண்டை போட்டுக்கோங்க. காளான்னா ஃபுல்லாவே உங்களுக்கு சத்து தான்.
ம். உள்ள வேற எதுவும் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
உள்ளெல்லாம் என்ன எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உள்ள ஏன் இப்படி கருப்பா இருக்குன்னு கேட்காதீங்க. எல்லா காளானுமே அது மாதிரிதான் இருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
இதே மலையில வந்து வெடிச்சு வரும் ஒரு காளான், அது சாப்பிடக்கூடிய காளான் இருக்கு, அது ரொம்ப சத்து.
ம். ம்.
இந்த பட்டன் காளானை விட அந்த காளான் ரொம்பவே சத்து அதிகம்.
ம்.
அது கிடைச்சா பார்ப்போம். நாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது எங்க வீட்டுல கொண்டு வருவாங்க.
வீட்டுல அந்த வைக்க பொருள் விளையுமே அதானே?
ஆஹ் அதுதான் அதுதான் அது நல்லா பெருசா இருக்கும். ஒரு கோழி அளவுக்கு ஒரு கிலோல இருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் கூட அது வரும்.
ம். ஒன்றரை கிலோ வருமா?
ஒன்றரை கிலோ வரும் ஒரே காளான். ஒரு ஒரு கிலோல இருந்து ஒன்றரை கிலோ கூட வந்துருக்கும். இப்போ இது பாருங்க, முன்ன இருந்த கலருக்கும் இப்ப இருக்க கலருக்கும் டிஃபரன்ஸ் தெரியுதா? முன்னாடி எப்படி நல்லா பச்சையா இருந்துச்சா? இப்ப எல்லாம் பாருங்க, இப்ப எங்க பச்சையா இருக்கு?
இப்பயும் பச்சையா தான் இருக்கு. ஆ, லைட்டா தெரியுது பச்சை.
நகருங்க.
அடுத்து மஞ்சத்தூள்.
உம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள். ஆ, மஞ்சள் ரொம்பவும் போடக்கூடாது, போடாமையும் விடக்கூடாது.
உம் அப்புறம் கொஞ்சமா மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிருக்கோம்.
ம்.
இப்ப வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
ம்.
போதும். கொஞ்சமா கொத்தமல்லி தூள்,
ம். ம்.
சரிங்களா?
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள்.
மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள். நீங்க வந்து இந்த மசாலாலாம் நீங்க வந்து இதுல ஆட் பண்ணிட்டதுனால நீங்க பிரியாணி நம்ம கடையில வந்து பிரியாணி மசாலா சேர்க்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே கிடையாது.
இப்போ இந்த மசாலாவை நம்ம போட்டு அதையும் சேர்த்தா,
அதே சேர்த்தா ரொம்ப ஒரு மாதிரி பட்டக்கிராம்பு வாசம், மசாலா தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கும்.
ஓ, இப்போ நம்ம தனியாவே மசாலா போட்டோம்னால அந்த மசாலாலாம் எதுவும் தேவையில்லை,
ஆமா, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, இதுவே போதும்.
இந்தவே போதும். கொஞ்சம் மாதிரி இருக்கு.
ஃபுல்லாவே மாறிடும் பிரியாணி கலர் வந்துடும்.
அரிசியோட சேரும்போது வேற கலர் இருக்கும்.
ஆஹ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
அந்த நெய் பிரியாணி ஒன்று வெள்ளை கலர்ல இருக்குமே, அது என்ன?
அதுல வந்து என்ன செய்யணும்னா வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை கிராம்பு, ஏலக்காய் இது மட்டும் போட்டு அப்படியே தாளிச்சிட வேண்டியதுதான்.
ம். மிளகாலாம் போட மாட்டாங்க.
மிளகா போடுவாங்க, மிளகா தூள் இல்ல, மிளகா பச்சை மிளகா அரைக்காம.
மிளகா மிளகாத்தூள் போட்டாவே கலர் மாறாதா? ம்.
இப்ப தேவையான அளவுக்கு உப்பு,
ம். சர்க்கரையா? இது உப்பா? சரி, நான் கூட சர்க்கரைன்னு நினைச்சேன்.
கல்லுப்புல அதனால தூளுக்கு அளவு பார்த்து போட்டுக்கோங்க.
கல்லுப்புனா கம்மியா போடணுமா, தூளுப்புனா கம்மி?
கல்லுப்புனா கம்மியா போடணும். அதாவது உப்பு கறிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு சில உப்புலாம் கொஞ்சமே சும்மா ஒரு சிட்டி கொஞ்சோண்டு போட்டாலே ரொம்ப கறிக்கும். ஒரு சில உப்பு எவ்வளவு போட்டாலும் உப்பே இல்லாத மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு சமைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் நீங்க எப்படி உப்பு யூஸ் பண்றீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இப்ப நல்லா வதங்கிருச்சுங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காளான் வந்து நம்ம கையில எடுத்துதான் போட போறோம்.
அப்படியே கொட்டக்கூடாது.
அப்படியே கொட்டக்கூடாது.
ம்.
எதையுமே அப்படியே கொட்டாதீங்க. ஏன்னா மண் இருந்தாலும் அந்த தண்ணியில அப்படியே நின்னுக்கும்.
ஆ, ஆ.
காளான் இப்ப வேகவே இல்லையே, அதுவே வந்துருமா?
இன்னும் இன்னும் அரிசி வேகணும். அரிசி வேகிற அளவுக்கு காளான் வேகாம இருக்குது.
ஓ, சுடுதண்ணில போட்டு கழுவக்கூடாது.
கழுவலாம், காலிஃபிளவரையும் போடலாம், காளானையும் போடலாம்.
ஓ, அப்படியே நீ சுடுதண்ணில கழுவல
ஏன்னா நம்ம இதுல போட்டு வேகதான் வைக்க போறோம். அதனால கழுவல. மசாலா
இல்ல, நான் சொல்லவா, காலிஃபிளவர்ல பச்சை தண்ணில கழுவினா அதுல இருக்க புழு வராது.
என்ன
இதுல அந்த மாதிரி பெருசா புழு இருக்காது. ஆனா காலிஃபிளவர்ல ஏகப்பட்ட புழு இருக்கும். எங்கதான் வாங்கினாலும் பூச்சி மருந்து அடிச்சு வாங்கியிருந்தாலும் காலிஃபிளவர்ல புழு இருக்கும்.
ம் இப்போ வந்து நல்லா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு.
அதனாலதான் அது போடணும்.
நம்ம பிரியாணி தேவையான, சரி சொல்றதுக்கு நீங்க கேளுங்க.
நான் சொல்றதே கேட்க மாட்டேங்க. ம்.
இங்க நம்ம பிரியாணி தேவையான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்ற போறோம். இதுல வந்துட்டு நம்ம வந்து ஒன்றரை உலக்கு வந்து அரிசி எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? எவ்வளவு எடுத்துக்கிட்டோம்? ஒன்றரை உலக்கு அரிசி எடுத்துக்கிட்டோம். ஒண்ணுக்கு ரெண்டரை தான் தண்ணி அளவு. அப்ப அதுதான் ஊற்ற போறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டரை, ஃபர்ஸ்ட் ஒண்ணு,
ஒரு ஒரு விளக்குக்கு ரெண்டரையா? ஆ,
ரெண்டு,
ஒன்றரை.
ரெண்டரை.
இது வந்து அந்த ஒரு விளக்குக்கு.
இது ஒரு உலக்குக்கு.
இன்னொரு
அடுத்து அரை உலக்குக்கு எவ்வளவு ஊத்தணும்? அரை உலக்குனா முக்கால் உலக்கு தண்ணி, ஒன்னேகால் உலக்கு தண்ணி.
ம்.
ஓகேங்களா? இப்போ ஒண்ணு,
இதுல தண்ணி கம்மியா ஊத்திட்டா என்ன ஆகும்? கூட ஊத்தினா
தண்ணி கம்மியா ஊத்திட்டீங்கன்னா அடியில அடி பிடிச்சிரும், சோறு வித விதையா இருக்கும். ஓரளவுக்கு சோறு வெந்துருச்சு அப்படின்னா அடியில அடி பிடிச்சிரும். தண்ணி நிறைய போச்சுன்னா கொல கொலன்னு ஆயிடும், டேஸ்ட் வந்து இருக்காது. டேஸ்ட் இருக்கும், எப்படி சாப்பிட்டாலும் டேஸ்ட் இருக்கும், கொல கொலன்னு ஆயிடும், வேற ஒண்ணும் இல்லை.
இந்த பிரியாணில நான் தண்ணி ஊத்துறதா ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமா ஆமா,
இப்போ இப்பயே போட்டுடலாமா? அரிசியே கொதிக்கணுமா?
கொதிக்கணும். எல்லாமே உப்பு மிளகாத்தூள் எல்லாம் சரியா இருக்கா, உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
எவ்வளவுதான் டெக்னாலஜி இருந்தாலும் இந்த கையில ஊத்தி டேஸ்ட் பார்க்கறதா கரெக்டான.
இப்ப நமக்கு வந்து உப்பு கம்மியா இருக்கு, காரம் எல்லாமே ஓகே, உப்பு மட்டும் கம்மியா இருக்கு. உம் இப்ப தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க.
இது தூள் உப்புங்கிறதுனால அளவு தெரியல.
ஆஹ் அளவு வந்து தெரியல, கல் உப்புன்னா கரெக்டா போட்டிருக்கோம், தூள் உப்புவும் அளவு தெரியல, அளவு தெரியல.
கல் உப்பா இருந்தா கரெக்டா போட்டுருக்கோம்.
கையில சமைக்கிறது இது பண்றது டேஸ்ட் வேற.
கையில இருக்க அந்த பாக்டீரியா சொல்ல இறங்கிடும், டேஸ்ட் பிடிக்கும்.
ஆமா ஆமா
திருப்பி உப்பு கரெக்டா இருக்கான்னு பார்க்க போறீங்க.
ஆமா, பர்ஃபெக்டா இருக்கு. இப்ப இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு வேலை முடிஞ்சிருச்சு.
கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டு மூடிட வேண்டியதானே.
கொதிக்கட்டும்.
வேலை முடிஞ்சிச்சு. பிரியாணி அவ்வளவுதானே?
ம் ம்
ரொம்ப சிம்பிளா இருக்கு. அரிசி கலவை வந்து பிரியாணிக்கு ஃபிஷ் பிரியாணி.
பிரியாணி உங்க விளக்கான பிரியாணி இன்ன வரைக்கும் என்னத்த கேட்டுட்டு இருக்கீங்க?
ஓ, ஃபிஷ் இல்லையா? அப்ப என்ன பிரியாணி?
காளான்.
காளானா?
கழனி தண்ணிக்கும் கணவருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு.
ம்
என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
இதை மாதிரி புருஷனையும் கழுவி கழுவி ஊத்தலாம், அவ்வளவுதானே.
இல்ல, என்னதான் கழுவி கழுவி ஊத்தினாலும் கோச்சிக்கவே கோச்சிக்காது.
உம் என்ன செய்யறீங்க? அரிசி எங்க குறைச்சிக்கலாம்?
அது கோச்சிக்காதுல்ல, அது மாதிரிதான் கணவரும் கோச்சிக்க மாட்டாங்க.
அரிசிக்கு என்ன தெரியும்?
நீ என்னதான் கழுவி கழுவி ஊத்தினாலும் கணவரும் கழனி தண்ணியும் என்னைக்கும் கோச்சிக்கிட்டது இல்லை.
உம் அது கொதிச்சு உம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப நம்ம வந்து அரிசி போட்டுக்க போறோம்.
பப்ளிஷ் காண வெளியில
கொதிச்சிருச்சுதான்.
கொதிச்சு முட்டை முட்டையா வருது.
உம் இப்ப வந்து அரிசி போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பருப்பு நீங்க எது குக்கர்ல வச்சாலும் லைட்டா எண்ணெயோ பருப்பு வைக்கும்போது ஒரு ரெண்டு சொட்டு விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்க பிரியாணி இது மாதிரி செய்யும்போது ஒரு ரெண்டு சொட்டு வந்துட்டு நெய் சேர்த்துக்கோங்க. இப்படி செய்யும் போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த விசில் வழியா பொங்கி ஊத்தும்ல, அந்த மாதிரி பொங்கி ஊத்தாது. அதாவது விசில் வரும்போது தண்ணி எல்லாம் பொங்கி ஊத்தும், மேலெல்லாம் மாதிரி ஒரு மாதிரி ஆயிடும், அது வந்து இருக்காது.
ஏன் அப்படி?
அது என்னவோ நான் ட்ரை பண்ணி பார்த்திருக்கேன், சொல்லியிருக்காங்க. அதனால நல்லா பாத்துக்கோங்க. இப்ப வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஓகேங்களா? திரும்ப நம்ம கிளறி விட்டாலும் இப்ப நல்லா கொதிக்குதுங்களா?
ம், அவ்வளவுதான் பிரியாணி ரெடியா?
ம் இப்ப வந்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாம்.
சாப்பிடலாமா?
ம் ரெண்டு விசில்
எத்தனை விசில்? ரெண்டே ரெண்டே விசில்ல வந்துருமா?
ரெண்டு விசில் போதும்.
அந்த இது கறி எண்ணெய் செய்யும் போது தான் இரண்டு விசில் போதுமா?
மட்டன் செய்யறதுக்கு மட்டும்தான் அவ்வளவு விசில், சிக்கனுக்கெல்லாம் தேவையில்ல.
சிக்கனுக்கு
நாட்டுக்கோழி செய்யும்போது கூட விசில் விடணும். பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாமே அவசர பிரியாணி, ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல செஞ்சு கொடுத்துறது. எல்லாத்தையுமே அரை அரைஞ்சு போடுறத விட அரைச்சு போடுறது ரொம்ப ஈஸி. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்கணும்னா சீக்கிரம் நீங்க செஞ்சிடலாம் அரைச்சிட்டீங்க அப்படின்னா. இப்ப வந்து ரெண்டு விசில் வச்சாச்சு. இப்ப வந்து ப்ரெஷர் அடங்குனா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
எப்படி இருக்குன்னு ப்ரெஷர் அடங்கணும், அப்படியே தாறு மாறா இருக்குமா? இப்போ அதனால அந்த மேல வந்து ஊத்தலையா அந்த இது போட்டனால?
ம் ஆஹ் இது நெய் ஊத்துறதுனால மேல இங்க தண்ணி எல்லாம் வரல பாருங்க.
ஆமா, பார்ப்போம். தண்ணி பெர்ஃபெக்டா இருக்குமா, கூட இருக்குமா, சத சதன் இருக்குமா, இல்ல வர பிடிச்சி போன மாதிரி இருக்குமான்னு திறந்து பார்த்தாதான் தெரியும்.
ம்
விசில் சுத்தமா போயிடுச்சு.
ஓப்பன் பண்ண போறோம்.
பிரியாணி ரெடி. அண்டா கசம் அபூக்கா கசம் திறந்துடு சீசே ஆவி அடிச்சிடுச்சு.
ஆவி அடிக்கும்.
இன்னும் மேல எல்லா காலாலும் மிதக்குது.
ம்
கரெக்டா இருக்கு, பெர்ஃபெக்டா.
ம் இப்போ வந்து என்ன பண்ணணும்னா கொத்தமல்லி,
தண்ணி எல்லாம் போய் தேவையான அளவு கொத்தமல்லியை முறிச்சு சேர்த்துக்கிறியா?
ம்
ஏன் கடைசியில சேர்த்துக்கிறோம்?
இது ஒரு டேஸ்ட், அரைச்சு போட்டதுனால இப்படி போடுறது ஒரு டேஸ்ட்.
கொத்தமல்லியை முறிச்சு இந்த வியூல சூப்பரா இருக்கு.
இதே மண்டையில வச்சுட்டு தான் எடுக்கணும்.
ஆஹ் எல்லாரும் திட்டிடுவாங்க, கேமரா ஆங்கிலே சரியில்லைப்பா எல்லா வீடும்.
ம் இல்லைன்னா நீங்க இங்கிட்டு இருந்து இப்படி எடுக்கணும்.
ஆஹ் சரி, இப்ப கிளம்பிடா.
ம்
எவ்வளவு நெய்?
ம்.
இதுக்கு மேல ஒரு ஸ்பூனா ரெண்டு ஸ்பூனா?
ம்.
சும்மா ஒரு ஸ்பூன் அப்படியே மேலால தூவி விட்டு ஒன்று ரெண்டு ஊத்துற ஸ்பூனு.
ம். ம்.
கேப்ல என்ன பண்ணிட்டு இருக்க?
ம்.
என்ன வேலை பண்ணா என்ன வேலை செய்யற நீ? இப்ப கிளற போறோம்.
ம்.
இப்பதான் பிரியாணியோடைய உண்மையான தன்மை தெரிய போகுது. தண்ணி இருக்கா கூட கரெக்டா இருக்கா இல்ல அடி பிடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா கரெக்டா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு.
இல்ல இல்ல. ம்.
அடியிலையும் நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் தண்ணி அதிகமா இருக்க மாதிரி
ம். நம்ம கொஞ்ச நேரம் இப்படி விட்டுட்டோம்னா அது ட்ரை ஆயிரும்.
கொஞ்ச நேரம் விட்டா ட்ரை ஆயிடும்.
ம். நம்ம உடனே ஓபன் பண்ணிட்டோம்ல.
அவசர பிரியாணி
ம். கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படியே மூடி வச்சுட்டு போயிடலாம்.
ம்.
மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்தோம்னா ட்ரை ஆயிரும்.
ட்ரை ஆயிரும்.
சூப்பராக இருந்துடும். சுட சுட பிரியாணி ரெடி. சரி, இந்த பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு?
ஓகேவா?
ம். கொஞ்சம் இதில் வச்சு டேஸ்ட் பார்த்து போதும். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு சமைச்ச பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சந்தேகம்,
சூப்பரா இருக்கு.
வாயெல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு, கை மட்டும் சூப்பரா இருக்குன்னு சொல்லுது.
சுடுது.
சுடுதா?
ம்.
எல்லாருமே சமைச்சதுக்கு அப்புறம் டேஸ்ட் பண்ணிட்டு சூப்பரா இருக்குன்னு தானே சொல்றாங்க. யாரும் கேவலமா இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
அது என்ன பண்றது?
உண்மையை சொல்லணும்.
ம். அப்படிங்களா?
ஓகே, சரி, ஓகே, பாய் பாய் சொல்லு.
ம். பாய் பாய் பாய்.
அடுத்த வீடியோல பார்ப்போம். என்ன அடுத்த வீடியோ பண்ணலாம்?
ஒரு அல்வா.
அல்வா.